இந்த தூதர்களை குறித்து அநேக ஒருவரி செய்திகளை, முப்பத்தஞ்சுக்கு மேற்பட்ட ஒருவரி செய்திகளை நம்ம இனிமே நம்ம தியானிக்க போறோம். தூதர்களுக்கு ரட்சிப்பின் சுவிசேஷத்தை சொல்ல தேவன் அவர்களுக்கு அனுமதி அளிக்கவில்லை. இப்ப குறிப்பா ஏஞ்சல் அப்படி சொல்லும்போது நிறைய பெண் பிள்ளைகளுக்கு ஏஞ்சல் ஏஞ்சல்னு பேர் வைக்கிறத பார்க்கலாம். அப்ப ஏஞ்சல் அப்படின்னா ஒரு பெண்பாலா நினைத்து கொண்டிருக்கிறத பார்க்கலாம். ஆனா வேதத்துல ஏஞ்சல்னு சொல்லப்படுகிற இடத்துல எல்லாம் ஆண்பால் தான் வருகிறது. தேவ தூதர்களை குறித்து நாம் படிக்கிற அந்த பாட தலைப்புக்கு, அந்த பாட பிரிவுக்கு என்ன பேர் அப்படின்னா angelology. தேவதூதர்கள் அப்படி யார் அப்படின்னா விசேஷமான ஆச்சரியமான படைப்பு. தேவன் மனுக்குலத்திற்கு முன்பாகவே இந்த தேவதூதர்களை அவர் உருவாக்கிவிட்டார். பைபிள்ல மொத்தம் அறுபத்தாறு புஸ்தகங்கள் இருக்குது. இந்த அறுபத்தி ஆறு புஸ்தகங்கள்ல முப்பத்தி நான்கு புஸ்தகத்துல தேவதூதர்களை பற்றிய குறிப்பு இருக்குது. எபிரேயத்துல மலாக் தூதன், மலாக்கீம் தூதர்கள், கிரீக்கிலே ஆங்கலாஸ் தூதன் என்ற வார்த்தைக்கு ஒருவருக்காக ஒருவர் அனுப்பப்படுதல், ஒருவருக்காக ஒருவர் குறிப்பிட்ட நபரிடம் அனுப்பப்படுதல். பரலோகத்தில் இருக்கிற வரைக்கும் அவர்கள் பரலோக ஜீவன்கள். எப்ப பூமிக்கு தேவன் சார்பாக அவர்கள் அனுப்பப்படுகிறார்களோ அப்பொழுதுதான் அவர்கள் தேவதூதர்கள். தேவதூதர்களுடைய பிரதான பணி தேவனை தொழுது கொள்வது. தேவதூதர்கள் தேவனுடைய பண்புகள், மகிமை, அழகு முதலியவற்றை மனதில் கொண்டு அவரை எப்போதும் துதித்துக் கொண்டே இருக்கிறார்கள். எசேக்கியேல் இருபத்தி எட்டு பதினஞ்சு பிரகாரம் தேவதூதர்கள் தேவனாலே சிருஷ்டிக்கப்பட்டவர்கள். மனிதனை மண்ணிலிருந்து படைத்தார், ஆனா தூதர்களையோ பொன்னின் மகிமையை கொண்டு படைத்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா தேவதூதர்கள் யோபு முப்பத்தி எட்டாம் அதிகாரத்துல பாத்தீங்கன்னா நாலு முதல் ஏழு வசனங்கள்ல தேவதூதர்கள் பூமியின் படைப்புக்கு முன்பாகவே சிருஷ்டிக்கப்பட்டவர்கள். ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார். இது ஆங்கிலத்துல பாத்தீங்கன்னா ஹெவன்ஸ் போட்டு பரலோகத்தில் உள்ளவைகளை, பரலோகங்களை சிருஷ்டித்தார். அப்பவே இந்த தேவதூதரை சிருஷ்டித்தார் அப்படின்னு சொல்கிறவர்களும் உண்டு. தேவதூதர்கள் கிறிஸ்துவை மகிமைப்படுத்தும்படி அவருக்காக தேவன் சிருஷ்டித்தார். தூதர்களுடைய எண்ணிக்கை அளவிடப்பட முடியாது. தேவன் மனுஷனை ஒருவனா தான் படைத்தாரு. அந்த ஒருவன் பல்கி பெருகி இன்றைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த உலகத்துடைய ஜனத்தொகையோட மதிப்பு எத்தனை கோடி அப்படின்னா கிட்டத்தட்ட எண்ணூறு கோடிக்கு மேல. ஒரு மனிதனுக்கு ரெண்டு தூதன் இருப்பார் என்றால் கிட்டத்தட்ட எண்ணூறுனா ஆயிரத்தி அறுநூறு கோடி தூதர்களுக்கு மேல. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பேசுறோம். ரெண்டாயிரத்தி நாற்பத்தி நாலுல பேசுனா கிட்டத்தட்ட ஜனங்கள் சும்மா எக்ஸாம்பிளுக்கு ஆயிரத்தி ஐநூறு கோடினா அவங்க மூவாயிரம் கோடி. மனிதன் தான் பெருகிக்கிட்டு இருக்கானே தவிர தேவதூதர்கள் பெருகவே இல்லை. அப்படியே தான் இருக்கிறாங்க, அப்படியே தான் இருக்கிறாங்க. அவங்களுடைய எண்ணிக்கை பதினாயிரம் பதினாயிரங்களும் லட்ச லட்சங்களும் கோடி கோடிகளுமாய்.